தமிழகத்தில் மும்மொழிக் கொள்கை ஒருபோதும் தமிழகத்தில் வராது என திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கருத்து. மத்திய அரசாங்கம் மக்களின் நேரத்தை வீணடிக்காமல் பயனுள்ளதாக பயன்படுத்த வேண்டும் என கூறினார். நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சென்னை புழல் முப்பத்தி ஒன்றாவது வார்டு மேம்பாட்டு பணிக்காக இருபது லட்சம் காசோலையை காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் திருவள்ளூர் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமாக வழங்கினார். சென்னை புழல் முப்பத்தி ஒன்றாவது வார்டு மேம்பாட்டு பணிக்காக நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் நாகப்பா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு மூலமாக காசோலை இருபது லட்சம் வழங்கும் நிகழ்வு புழல் கதிர்வேடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், நாகப்பா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் மற்றும் முப்பத்தி ஒன்றாவது வார்டு காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு அவர்களிடமிருந்து இருபது லட்சம் காசோலை பெற்றுக்கொண்டு அதனை நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் வழங்கி மாதவரம் மண்டல அதிகாரிகளிடம் வழங்கினார். அதனை இருபது லட்சம் காசோலை பணமானது நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டு அவை முப்பத்தி ஒன்றாவது வார்டு பகுதியில் அமைந்துள்ள பள்ளி கட்டிட பணிக்காக உபயோகப்படுத்தப்படும் என திருவள்ளூர் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் தெரிவித்தார். மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் மக்கள் நேரத்தை வீணடிக்காமல் மத்திய அரசாங்கம் பயனுள்ள வேலையை செய்ய வேண்டும். தமிழகத்தில் ஒருபோதும் மும்மொழிக் கொள்கை சாத்தியமற்றவை என்றும் மக்கள் மனதை திசை திருப்பவே இதுபோன்ற செயல்களில் மத்திய அரசு ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். இதில் திருவள்ளூர் மாவட்ட தொகுதி அமைப்பாளர் ஏ ஜி சிதம்பரம், மாதவரம் மண்டல அதிகாரி திருமுருகன், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் பாபு மற்றும் கட்சி நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.